பொதுவாக அட்சய திரிதியை என்றாலே அன்றைய தினம் சிறிதளவாவது தங்கம் வாங்க வேண்டும் என்பது நம் பெரும்பாலானோரின் விருப்பமாக உள்ளது. எனினும் தற்கால பொருளாதார சூழ்நிலையில் தங்கத்தின் விலையை பார்க்கும் பொழுது பல குடும்பங்களில் 1 கிராம் தங்கம் வாங்குவது பற்றி சிந்திக்க வேண்டியுள்ளது. அந்த வகையில் அட்சய திரிதியை அன்று தங்கம் வாங்க இயலாதவர்கள் வேறு என்னென்ன பொருட்களை வாங்கினால் தங்கம் வாங்கியதற்கு நிகரான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தும் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அட்சய திரிதியை தினத்தில் மட்டும் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்தாலும் அது பல மடங்கு பெருகி கொண்டே செல்லும் என்பது ஐதீகம். எனவே நாம் அன்றைய தினம் தங்கம் வாங்கினால் அது பல மடங்காக பெருகும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் பலரும் தங்கம் வாங்குகின்றனர். அட்சய திரிதியை தினத்தில் எல்லோருமே தங்கம் வாங்க முடியுமா என்றால் முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகும். அப்படி தங்களுக்கென சொந்தமாக தங்க நகை வாங்க இயலாதவர்கள் வேறு என்னென்ன வாங்கி வாழ்வில் அதிர்ஷ்டங்களை பெருகச் செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். முந்தைய காலங்களில் குண்டு மஞ்சளை அதிக அளவு பயன்படுத்தி வந்தனர். இன்று கடைகளில் விற்கும் பவுடரை பயன்படுத்தி கொள்கின்றோம். ஆனால் இந்த குண்டு மஞ்சளுக்கு நிறைய விசேஷமான சக்திகள் உண்டு. வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு ஒரு குண்டு மஞ்சள் கொடுத்து வழி அனுப்பினால் உங்களுடைய குடும்பம் சுபிட்சம் பெறும் என்கின்றன சாஸ்திர குறிப்புகள். பணம் சம்பாதிப்பதில் இருக்கும் தடைகளை அகற்றி நம்மை மேலும் மேலும் முன்னேற வைக்கக்கூடிய சக்தி குண்டு மஞ்சளுக்கு உண்டு. எனவே வீட்டில் எப்பொழுதும் குண்டு மஞ்சள் பூஜை அறையில் இருக்குமாறு பார்த்து கொள்வது முக்கியம். அட்சய திரிதியை அன்று புதிதாக கடைக்கு சென்று உங்கள் கைகளால் கல்லுப்பு வாங்கி வந்து உப்பு ஜாடியில் நிரப்பி வைக்க வேண்டும். மீதம் இருக்கும் உப்பை ஒரு செம்பு அல்லது பித்தளை அல்லது கண்ணாடி பாத்திரத்தில் நிரப்பி பூஜை அறையில் கொண்டு போய் வைத்து விடுங்கள். அதேபோல குண்டு மஞ்சளையும் உங்களால் உங்கள் தேவைக்கு ஏற்ப காசு கொடுத்து கடையில் அன்றைய தினம், அதாவது அட்சய திரிதியை அன்று புதிதாக வாங்கி வந்து இதே போல வேறொரு பாத்திரத்தில் நிரப்பி பூஜை அறையில் வைக்க வேண்டும். அரிசி நமது அன்றாட உணவு வகையாக அரிசி இருக்கிறது. நாம் உயிர் வாழ உதவும் இந்த அரிசி தானியம் கடவுளுக்கு நிகரானதாகும். எனவே அட்சய திரிதியை அன்று புத்தம் புதிய அரிசியை வாங்கி வீட்டில் வைத்தால் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வறுமை ஏற்படாமல் தன தானிய சம்பத்து பெருகும். அந்த தினத்தில் புதிதாக வாங்கிய அரிசியிலிருந்து சிறிதளவு எடுத்து யாரேனும் ஒருவருக்கு தானம் அளிப்பதால் பல மடங்கு புண்ணியங்கள் தானங்கள் கொடுப்பவர்கள் மற்றும் அவர்களின் பரம்பரையை சேரும். வலம்புரி சங்கு. கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய மற்றொரு பொருள் சங்கு. இந்த சங்கு என்பது திருமால் மற்றும் லட்சுமி தேவியின் அம்சம் பொருந்தியதாகும். அட்சய திரிதியை தினத்தன்று தங்கம் வாங்க முடியாதவர்கள் புதிதான வெள்ளி நிற வலம்புரி சங்கை வாங்கி அதற்கு மஞ்சள் குங்கும பொட்டிட்டு வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடுவதால் லட்சுமி நாராயணன் எனப்படும் திருமால் மற்றும் மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் கிடைக்கும்.
பானை. அக்காலத்தில் நம் முன்னோர்களின் வீடுகளில் பாத்திரங்களாக இருந்தது பெரும்பாலும் மண்ணால் செய்யப்பட்ட மண்பானைகள் மற்றும் மண்சட்டிகள் தான். மண்பானைகள் என்பது பஞ்சபூத தன்மைகள் நிறைந்த ஒரு பொருளாகும். எனவே தான் திருப்பதி திருமலை வெங்கடாசலபதி திருக்கோயிலில் உள்ள பல திருக்கோயில்களில் மண்பாண்டங்களில் மட்டுமே பிரசாதம் அக்கோயிலின் தெய்வங்களுக்கு படைக்கப்படுகிறது. எனவே அட்சய திரிதியை தினத்தன்று புதிய மண்பானைகளை வாங்கி அதற்கு மஞ்சள் குங்கும பொட்டிட்டு வீட்டில் வைப்பதால் பஞ்சபூத சக்திகள், திருமால், மகாலட்சுமி தாயார் ஆகிய அனைவரின் ஆசிகளும் கிடைத்து வீட்டில் செல்வம் செழிக்கும். சோழிகள். அக்காலத்தில் தாயக்கட்டை ஆட்டங்களில் சோழிகளை காய்களாக பயன்படுத்தி ஆடுவார்கள். கடலிலிருந்து கிடைக்கின்ற இந்த சோழிகள் என்பது மகாலட்சுமி அம்சம் கொண்டதாகும். அட்சய திரிதியை தினத்தன்று புதிதாக வெள்ளை நிற சோழிகளை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜையில் லட்சுமி படத்திற்கு முன்பாக வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்த பிறகு அந்த சோழிகளை உங்களின் பணம் சேர்க்கும் பர்ஸ் அல்லது பணப்பெட்டி போன்றவற்றில் போட்டு வைத்தால் லட்சுமி தேவியின் அருள் கிடைப்பது மட்டுமல்லாமல் வருமானமும் பெருகும், செல்வம் சேரும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.